வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களின் பெயர் பட்டியலை எமிஸ் தளத்தில் பதிவிட அனைத்து பள்ளிகளுக்கும் அறிவிப்பு. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களின் பெயர், போட்டோ உள்ளிட்ட விவரங்களை எமிஸ் தளத்தில் பதிவிட வேண்டும் என அனைத்து பள்ளிகளுக்கும் பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. மாணவர்களின் விவரங்களை அக்டோபர் ஆறு முதல் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் தலைமை ஆசிரியர்கள் சரிபார்க்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேர்வு முடிவுகள் அனுப்புவதற்கு ஏற்ப பெற்றோர்களின் செல்போன் எண்ணை பதிவேற்றவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்கும் தெலுங்கானா முதலமைச்சர். தமிழ்நாடு அரசு நடத்தும் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி பங்கேற்க உள்ளார். நான் முதல்வன் திட்டம் உள்பட அரசின் ஏழு முக்கிய திட்டங்கள் தொடர்பாக சென்னை நேரு உள் விளையாட்டரங்கில் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்நிகழ்வு நடைபெற உள்ளது. முன்னதாக ஆகஸ்டில் காலை உணவு திட்ட விரிவாக்க விழாவில் பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் பங்கேற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கிராம உதவியாளர்களுக்கான வயது வரம்பை உயர்த்தியது தமிழக அரசு. கிராம உதவியாளர்களுக்கான வயது வரம்பு உயர்த்தப்பட்டுள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. பொது பிரிவினருக்கு முப்பத்தி இரண்டு, பிசி, எம்பிசி, டிஎன்சி பிரிவினருக்கு முப்பத்தி ஒன்பதாகவும், எஸ்சி மற்றும் எஸ்டி மற்றும் கைம்பெண்களுக்கு நாற்பத்தி இரண்டாகவும் வயது வரம்பு உயர்த்தப்பட்டுள்ளது. கிராம உதவியாளராக நியமனம் செய்யப்படும் ஒவ்வொரு விண்ணப்பதாரரிடமும் இந்த வயது வரம்பு நிலையை மாவட்ட ஆட்சியாளர்கள் பின்பற்ற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செஸ் கிராண்ட் மாஸ்டர் வைஷாலிக்கு தமிழக அரசு பணி. செஸ் கிராண்ட் மாஸ்டர் வைஷாலிக்கு தொழில் முதல் முதலீட்டுக் கழகத்தில் இளைஞர் அலுவலர் பணிக்கான நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். அதேபோல் கால்பந்து வீராங்கனை சுமித்ரா, கூடைப்பந்து வீராங்கனை சத்யா, பாய்மர படகு வீரர் சித்ரேஷ் ஆகியோருக்கும் அரசு பதவிக்கான பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். இவர்களுக்கு விளையாட்டு வீரர்களுக்கான மூன்று சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் பணி வழங்கப்பட்டுள்ளது. எஸ் பி ஐ வங்கியில் வேலைவாய்ப்பு விண்ணப்பங்கள் வரவேற்பு. எஸ் பி ஐ வங்கியில் காலியாக உள்ள நூற்றி இருபத்தி இரண்டு மேனேஜர், டெபுட்டி மேனேஜர், மேனேஜர் உள்ளிட்ட காலி பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கல்வி தகுதி பிஇ, பிடெக், எம்பிஏ, வயது வரம்பு இருபத்தி ஐந்து வயது முதல் முப்பத்தி ஐந்து வரை. மேலும் விவரங்களுக்கு W W W dot S B I dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.